அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகள் ஜோதிடத்திலேயே மறைக்கப்பட்டுள்ள, மறைந்திருக்கின்ற, மறந்து போன மூல நூல் ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்டுள்ள ஜோதிட சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான தங்கத்தை போன்ற ஜொலிக்கக்கூடிய விதிகள். இது தங்கமான விதிகள் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தங்கமான விதிகளை இந்த உலகோர் அறிந்து கொள்ள, ஜோதிடர்கள் தெரிந்து கொள்ள, ஜோதிடத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய உண்மையான நன்மைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இறைவனால் வழங்கப்பட்ட ஓர் அற்புதமான ரகசிய பொக்கிஷம்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். முப்பத்தி மூணு வயசு நடக்குது. இந்த பெண்ணுக்கு திருமணமாகி ஏற்கனவே diverse ஆயிடுச்சு. ஏன் திருமணம் ஆச்சு, ஏன் diverse ஆச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகத்துக்குள்ளாரியே கேள்வியும் பதிலும் இருக்குது. இந்த இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திருமணம், சந்திர திசை, சனி புத்தி, சந்திரனுடைய அந்தரத்தில் திருமணம் நடந்தது. அதற்கான பாவ விதிகள் இதுக்குள்ளேயே இருக்குது. அதன் பிறகு அது திருமணம் அந்த டைவர்ஸில் முடிந்தது. எனவே இவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர், அதாவது சனியினுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்தால் செய்திருந்தார். இப்போது அவருடன் இல்லை, அது டைவர்ஸில் முடிந்துவிட்டது. ஏன் diverse ஆகிறது, எதனால் diverse வருகிறது என்பதை ஜோதிட உலகம் மற்றும் ஜோதிடர்கள் மற்றும் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த விதியை நீங்கள் கவனமாக பார்த்தால் அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை தருகிறது என்பதை இந்த உலகோரும் இந்த ஜோதிட உலகமும் அனைத்து ஜோதிடர்களும் மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான விதிகள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். பூராடம், சந்திரன் இங்கே தனுசு ராசியில் இருக்கிறார். பூராடம் என்றால் சுக்கிரனுடைய திசையில் பிறந்தவர். இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி சுக்கிரன் ஆகிறார். இந்த சுக்கிரன் என்பவர் தான் இவருடைய தலையெழுத்தை தீர்மானிப்பவராக இருக்கிறார். அதாவது அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படியே அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரு விதியாக ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலை விதியை தீர்மானிக்கலாம் என்று சொல்லக்கூடிய விதிகள். இவர் முதல் குழந்தை.
இவர்தான் முதல் குழந்தை, ஒரே குழந்தை என்ற நிலை இருக்கும் பொழுது இவர் எப்படி முதல் குழந்தை ஆனார் என்பதற்கான விதியை சூரியனோடு சுக்கிரன் கூடினார், ஒரே நட்சத்திரத்தில் கூடினார். ஐந்து மற்றும் ஆறு பாகைக்கு உள்ளே ஒரே நட்சத்திரத்தில் கூடினார். எனவே சுக்கிரன் அஸ்தங்க கதியாகி எரிந்த நிலையை அடைந்து விட்டார். எனவே சுக்கிரன் சூரியனோடு கூடும் பொழுது தலைமை பண்பை அடைகிறார். ராகு சூரியன் சாரத்திலே, இங்க பார்த்தீங்கன்னா ராகு பாருங்க, ராகு சூரியன் சாரத்திலே இருக்கிறார். ஜன்ம நட்சத்திராதிபதி சூரியனில் அஸ்தங்கம் அடைந்து ராகுவுடன் கூடினால் அல்லது சனியுடன் கூடினால் அல்லது இரண்டு அல்லது மூன்று கிரகங்களோடு கூடினால் இங்கே இருக்கக்கூடிய கேதுவும் இந்த சூரியனோடு கூடினார். எனவே தலைமை பண்புடையவர் மட்டுமல்ல, ஏகம், ஒரே ஒருவர், இவருக்கு முன்னுமோ பின்னுமோ எவரும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய கேது இவரோடு சேர்ந்தார், இங்கே இருக்கக்கூடிய ராகு இவரோடு சேர்ந்தார். எனவே ராகுவுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் இவரோடு இணைந்தன. எனவே இவருக்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை, ஏகம் என்று சொல் வருகிறது. இப்படி துருவகணிதம் முதலாக ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இந்த சுக்கிரனானவர் சூரியனோடு அஸ்தங்ககதி அடைந்து விட்டதால் இந்த ஜாதகர் தனியாக சொந்த தொழிலோ வியாபாரமோ செய்வதற்கு இயற்கையாகவே இறைவன் அனுமதிக்கவில்லை. இவர் வேலைக்கு செல்லலாம் என்பதுதான் விதி. எந்த காலத்திலும் இவரால் சுயமாக தொழில் செய்யும் வாய்ப்போ அதிகாரமோ இவருக்கு கொடுக்கப்படவில்லை. இது ஒரு விதி. அடுத்ததாக இந்த சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்திருப்பதால் இந்த சுக்கிரனை சூரியனால் மட்டுமே இயக்க முடியும் என்ற நிலை இருக்கிறது. அப்படியானால் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை தவிர இவர் யாரையும் இவரை இயக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அது எப்படி வருது அப்படின்னா, சுக்கிரன் ஜென்ம நட்சத்திராதிபதி சூரியனில் அஸ்தங்கமடைந்து விட்டார். எனவே தனது சக்தியை சூரியனிடம் கொடுத்து விட்டார். எனவே சூரியனால் இயக்கப்படுவார், அதுதான் தலைமையினால் இயக்கப்படுவார் என்ற விதி. அதுபோலவே இந்த ஜாதகருக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் சிறந்த கணவனாக வருவார் என்ற விதி இருந்தும் அந்த விதி இந்த ஜாதகத்திலே செயல்படாமல் முடங்கி போனது. காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் ஜென்ம நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாயானவர் வக்ரம் பெற்ற செவ்வாயானவர் சந்திரன் சாரத்திலே ஏறினார். சந்திரன் என்பவர் சுக்கிரன் சாரத்திலே ஏறினார். செவ்வாய் என்பவர் ஜீவா, இது ஆத்மா, இது ஜீவா, இது சரீரா. எனவே சரீரா கிரகம் பலமற்று போனது, சூரியனில் அஸ்தங்கமானது. எனவே செவ்வாயினுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த கணவன் இவருக்கு கணவனாக நிலைப்பதற்கில்லை. காரணம், குழந்தை பாக்கியமும் இல்லாமல் போகும். சரீரம் கிடைக்கவில்லை என்று பொருள். கணவனுக்கு மனைவியின் சரீரம் கிடைக்காது என்று பொருள். அடுத்ததாக கேது இருக்கிறார். இந்த கேது பகவான் இந்த ஜன் இவருடைய நட்சத்திரம் சந்திரன் என்ற நட்சத்திரம் பூராடம், இதற்கு வேதை நட்சத்திரத்திலே இருக்கிறார். எனவே அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்தால் அந்த கணவன் நிலைக்க மாட்டார். அடுத்ததாக குரு இருக்கிறார். அவர் இருபத்தி ரெண்டாம் திரேகானத்திலே அறுபத்தி நாலாம் பாதத்திலே இருப்பதால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர் கணவனாக வந்தாலும் அந்த கணவன் இவரோடு இருந்து பிழைக்க மாட்டார். அடுத்ததாக சூரியன் இருக்கிறார். சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சிறந்த கணவனாக வருவார் என்ற போதிலும் கூட இந்த கேது என்ற கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த கேதுங்கிறது சனியினுடைய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தில் வேதை நட்சத்திரத்தில் இருக்கிறார். எனவே இதன் திரிகோணத்திலே இந்த சூரியனும் சுக்கிரனும் மாட்டிக்கொண்டதால் இவருடைய வேதை வேலை செய்கிறது. அதாவது கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியாமல் பிரிக்கப்படுகிறார். எனவே கேதுவும் சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்ததால் வேதையில் மாட்டிக்கொண்டார். எனவே இவர்கள் குடும்ப வாழ்க்கை நிலைக்காது. சூரியனுடைய நட்சத்திரமும் இங்கே பயன் தராது. அடுத்ததாக சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறினார். சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறினார். சுக்கிரனோ அஸ்தங்க கதியாகி எரிந்து விட்டார். எனவே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவர் வசியமற்று காணப்படுகிறார். அதற்காக சனியினுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் சனி சூரியன் சாரம் ஏறினார், சூரியன் சனி சாரம் ஏறினார் என்ற விதி நன்றாக இருப்பது போல் தேர்ந்தாலும் சனியும் ராகுவும் ஒரே நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சூரியனுடைய நட்சத்திரம் நாலாம் பாதம், சனி பகவான் சூரியனுடைய ஒன்னாம் பாதம். எனவே ராகுவும் சனியும் ஒரே நட்சத்திரத்தில் இருப்பதால் பதிமூணு புள்ளி இருபது பாகை அளவையும் ராகு தன்வசப்படுத்திக் கொள்வார். எனவே சனி பகவான் அங்கே பயனற்று காணப்படுகிறார். ராகுவின் பிடியில்தான் சனி இருக்கிறார். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இவர் பிறந்தவரை திருமணம் செய்தும் கூட ராகுவினுடைய பிடியிலே சனி இருப்பதாலும் ராகுவை மீறி சனி பகவான் தனித்த பலனை தர முடியாது என்ற விதியினாலும் கணவன் மனைவி பிரிவை தந்துவிட்டது. அதற்கு அடுத்ததாக இருப்பது இங்கே புதன் இருக்கிறார். புதனோ சுயசாரம் பெற்றுக்கொண்டார். புதன் சுயசாரம், எனவே வீடு கொடுத்தவனோ செவ்வாய், அவர்தான் சந்திரன் சாரம் ஏறி சுக்கிரன் சாரம் ஏறினார். எனவே ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தாலும் கணவன் மனைவி நிலைக்க மாட்டார்கள். எல்லா கிரகங்களும் பலனளிக்கவில்லை. இறுதியாக ராகு பகவான் இருக்கிறார். அற்புதமான பலன்களை தருவதற்காக காத்திருக்கிறார். ராகு பகவான் சனியை தன்வசப்படுத்தி கொண்டார். ராகு சூரியன் சாரம் ஏறினார். ஒன்பதாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு. எனவே இரண்டாவது கணவன் என்பது ராகுவாக வருகிறார். லக்னத்துக்கு ஒன்பதிலே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அவரே பாதகாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் சூரியன் சாரம் ஏறினார். சூரியனை தொடும்போது சுக்கிரனை தொடுவார் என்றாலும் கூட ராகுவை தவிர இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வதற்கான தகுதி இந்த ஜாதகத்தில் எவருக்கும் இல்லை. திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் இவருக்கு கணவனாக வர முடியும். வேறு எவராலும் கணவனாக வர முடியாது. இந்த விதியை அந்த ஆணினுடைய ஜாதகத்திலே இந்த பெண்ணின் ஜாதகத்தில் பார்ப்பது போலவே விதிகளை எல்லாம் பார்த்து அந்த ராகு பகவான் அந்த ஆணின் ஜாதகத்திலே கெடாமல் நல்ல நிலையிலிருந்து இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய சுக்கிரனானவர் பையனுடைய ஜாதகத்திலே கெடாமல் நல்ல நிலையிலிருந்து பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகுவும் பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனும் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் தொடர்பு கொண்டு இருவரும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலோ ராசி பரிவர்த்தனை போன்றவை பெற்றாலோ அல்லது வேறு திரிகோண முறையிலே ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டாலோ வசிய பொருத்தம் உண்டாகி இவருக்கு சிறந்த கணவனாக வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியும். இதற்கான விதிகளை வகுத்து கொடுப்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சாபங்கள் இருந்தாலும் அந்த சாபங்களை எல்லாம் கடந்து பயணிக்கக்கூடிய ஒரு விதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே ஜாதக பொருத்தம், இந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்தால் கணவன் நிலைப்பான் என்ற விதியை கண்டறிந்து அந்த கிரகத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றால் மட்டும்தான் இந்த சாப நிவர்த்தியை பெற முடியும். இதில் பிதுர் தோஷம் இருக்கிறது, பித்ரு தோஷம் இருக்கிறது, எல்லா தோஷமும் இதிலே இருக்கிறது. ஒரு தோஷம் கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. புத்திர தோஷம் இருக்கா? இருக்கு. நாகதோஷம் இருக்கா? இருக்கு. பிதுர் தோஷம் இருக்கா? மாதா தோஷம் இருக்கா? எல்லா கிரகங்களுக்குமான தோஷங்கள் மிக பலமாக காணப்படுகிறது. ஆனாலும் கூட இறைவன் ஒரே ஒரு பூட்டை மட்டும், ஒரே ஒரு சாவியை மட்டும் நம்மிடத்தில் கொடுத்து இந்த பூட்டை திறந்து பார், பரம ரகசியங்கள் இதில் இருக்கிறது என்று அந்த பூட்டை திறந்து வேப்பார் ராகு இருக்கிறார், அவர் உங்களை காப்பாற்றுவார் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட ஜோதிட ரகசிய பொக்கிஷத்தை நீங்களும் தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு குரூப், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இன்னொரு குரூப், எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு மேல்நிலை வகுப்பு. மேலும் நேர்முக பயிற்சி வகுப்புகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்க உண்மையாகவே தெரிந்து கொள்ள விரும்பினால், திருமண பொருத்தம் பார்ப்பதிலே பெரிய நிபுணராக ஆக வேண்டுமா? நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் பயிலுங்கள். உண்மையாகவே இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மக்கள் தொண்டு செய்து மகேசனுடைய அருளையும் பெற முடியும். என்னோடு நீங்கள் சேர்ந்து பயணியுங்கள். நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.